ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூஷன் மேட்டர் தான் போயிட்டு இருக்குது. பாண்டியனுக்கு செம கோவம். உடனே என்னை கேட்காம நீங்கள் எப்படி டியூஷன் எடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்பவே கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க பாண்டியன். உடனே கதிர் சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணாங்க, டியூஷன் தானே எடுத்தாங்க, இப்போ இதுக்கு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கதிர் கோவமாக பேச உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, உனக்கு வேணால் கல்யாணம் பண்ணுறது, டியூஷன் எடுக்கிறது இதெல்லாம் பெரியவங்க கிட்ட சொல்லாமல் நீ பண்ணுவ, ஆனால் நான் அப்படி கிடையாது. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு கோவமாக திட்டுறாங்க. உடனே வந்து பாண்டியனுடைய அவங்க மச்சான் சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு மாமா கல்யாணம் வரைக்கும் போகிறீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்ல, உடனே பாண்டியன் நீ வாயை மூடு, வாங்கிட்டு இங்கே யாரும் வரல அப்படின்ட்டு அவங்க மச்சானையும் திட்டுறாங்க. உடனே வந்து ராஜு சொல்கிறாங்க, அது இல்லைங்க மாமா, இப்போ வந்து டியூஷன் எடுக்கிறதுக்கு வந்து நேற்று வந்து சித்தப்பா தான் ஆட்களை 2 பேர் இட்டுட்டு வந்தாங்க, நல்ல நாளாக இருக்கவே இன்றைக்கே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன், அவ்வளோதான் மாமா, உங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கணும்லாம் எனக்கு எண்ணம் இல்லை, திடீர்னு நல்ல நாள் இருந்தது, அதனால தான் டியூஷனை ஸ்டார்ட் பண்ணோம் மாமா, அதுவும் 2 பேர் தான் வந்தாங்க, உங்ககிட்ட சொல்லணும் தான் இருந்தோம், ஆனால் நைட்டில் கொஞ்சம் சண்டை பிரச்சனை வந்துருச்சு, அதனால் சொல்ல முடியாமல் ஆயிடுச்சு, நான் அத்தைக்கிட்ட சொன்னேன் அப்படின்ட்டு அத்தையை மாட்டி விட்றாங்க. உடனே வந்து பாண்டியன் கோமதி பக்கம் திரும்புகிறாங்க. நைட்டு வந்து கண்ட கண்ட விஷயத்தெல்லாம் சொன்னேன், இது சொல்ல உனக்கு ஞாபகம் கிடையாதா அப்படின்ட்டு கோமதியை திட்டுறாங்க. அது இல்லைங்க எனக்கு மறந்துருச்சுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ கூட நானும் ராஜியும் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் வந்தோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எப்போ டியூஷன்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லணுமா, அதுக்கப்புறம் சொல்லி என்ன பிரயோஜனம், ஒரு விஷயமும் என்னை கேட்டு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு மறுபடியும் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து பாண்டியன் சொல்கிறாங்க, தலை இருக்கிறப்ப வால் ஆடவே கூடாது, நீங்கள் யாருமே எந்த விஷயமே பண்ணக்கூடாது, என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து பாண்டியன் அவங்க மச்சான் சொல்கிறாங்க, அது இல்லைங்க மாமா, இந்த மாதிரி ராஜி வந்து வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, 4 காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் அவள் இப்படி பண்ணா, எதுக்கு அந்த காசு, ஏற்கனவே அவங்க அப்பாலாம் என்ன சொல்கிறாங்க, அவள் எடுத்துகிட்டு வந்த நகையில தான் நம்ம குடும்பம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இது வேறு தேவையா, டியூஷன் எடுத்து அந்த காசில் தான் நம்ம வாழணும்னு சொல்கிறோமா, எதுக்கு அவங்கக்கிட்டலாம் நம்ம பேச்சு வாங்கணும், அவங்கக்கிட்டலாம் பேச்சு வாங்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்ட்டு பாண்டியன் வந்து ராஜியோடைய அவங்க அப்பாவை திட்டுறாங்க. உடனே ராஜிக்கு சமத்தியாக கண்ணு கலங்குது. கதிர் வந்து ராஜியே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த தங்க மயில் தான். எதுக்கு அவங்க இப்படி இருக்காங்க, ஒரு கேவலமான ஜென்மங்க அந்த மயில். தேவையில்லாமல் அவங்கவுங்க விஷயத்த அவங்கவுங்க சொல்கிற நேரம் வரப்போ சொல்ல போகிறாங்க. எதுக்கு முந்திரி கோட்டை மாதிரி சீக்கிரமாக போய் முந்தி இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு காரணமே இந்த மயில் தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் சொல்கிறாங்க, அவள் என்கிட்ட சொல்லிட்டு தான் டியூஷன் எடுத்தா. நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா, எல்லாத்துக்கும் இந்த வீட்டை நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கட்டி நான் அந்த வீட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணணுன்னா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் நீங்கள் பண்ணணும். அப்படி உங்களுக்கு நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு ஆடணும் இருந்தால் நீங்கள் தனியாக போய் வீடு கட்டி அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் நான் இருக்கிறேன், என் இஷ்டத்துக்கு தான் இங்கே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கலனா கிளம்பிட்டே இருங்க அப்படின்ட்டு பாண்டியன் கோவமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டியூஷன் எடுக்கவே கூடாது, எடுக்கவே கூடாது அப்படின்ட்டு பாண்டியன் கோவமாக பேசிட்டு போயிட்டாங்க. உடனே ராஜு கண் கலங்கினபடி கோமதி கிட்டே போய் அழுதுட்டு இருக்காங்க. அத்தை எல்லாம் என்னால் தானே நீங்கள் திட்டு வாங்கினீங்க, சாரி அத்தை அப்படின்ட்டு கோமதி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய மச்சான் வராங்க. நீ அழாத ராஜு, அவர் அப்படி தான், அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு ராஜுக்கு ஆறுதல் கூறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க பேசுகிறது எல்லாமே கதிர் கேட்டுட்டு இருக்காங்க. கதிர் மட்டும் கஷ்டப்படுறாரு, அவருடைய கஷ்டத்தை நான் பங்கு போடணுன்னு தான் நினச்சேன், ஆனால் மாமா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனோடனே கதிர் வந்து எவ்வளோ சமாதானப்படுத்துகிறாங்க. அவர் அப்படி தான், நம்ம எல்லாம் சரின்னு சொல்லுவோம், ஆனால் அவர் மட்டும் அதை தப்புன்னு சொல்லுவார், அவருடைய கேரக்டரே அதுதான், நீ ஃபீல் பண்ணாத, நம்மளுக்கு கண்டிப்பாக நேரம் வரும், இப்போதைக்கு நீ அதை பற்றி யோசிக்காத, நான் இருக்கல, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கதிர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில் வந்து வெளியில் வந்து கீரை ஆஞ்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து கதிர் வந்து வெளியில் போகிறாங்க. பழைய பைக்கு போல், அவங்க ஃப்ரெண்டோட பைக்கு போல். உடனே வந்து கதிர்கிட்ட வந்து ஏதோ தேவையில்லாத பேசுகிறாங்க. இது இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணுன்ட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க. எதுக்கு இவங்களுக்கு தேவையில்லாத வேலை, அவங்க இல்லை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. உடனே கதிர் வந்து இதான் சாக்குன்ட்டு மயிலை வந்து சமத்தியாக திட்டுறாங்க. எதுக்கு நேற்று நீங்கள் வந்து ராஜி விஷயத்த போய் சொன்னீங்க, அவங்க விஷயத்த அவங்க சொல்லிப்பாங்க, எதுக்கு தேவையில்லாத அவங்க விஷயத்த நீங்கள் போய் சொன்னீங்க அப்படின்ட்டு கதிரும் கேட்டுட்டாங்க மயில்கிட்ட. மயில் வந்து மயிலுடைய மூஞ்சே வாடி போச்சு. என்ன நான் சொல்லக்கூடாதா, என் மேலே என்ன தப்பு, மாமா கேட்டாங்க நான் சொன்னேன், என் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்ட்டு அவங்க சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா கதிர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.